என்னதான் நாம் புதுசு புதுசாக தேடி தேடி சாப்பிட்டாலும் இட்லிக்குன்னு ஒரு தனி பிரியர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இதுக்கு மாவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மாவு சூப்பராக அரைச்சிட்டோன்னா இட்லி நல்லா சூப்பர் சாஃப்டாக வந்துடும். இப்போ பார்க்குறப்பயே தெரியும் உங்களுக்கு மாவு எவ்வளவு நல்லா பொங்கி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி மாவு எப்படி ரெடி பண்ணலான்னு முதல்ல பார்க்கலாம். ரெண்டு கிளாஸ் இட்லி அரிசி, அரை கிளாஸ் உளுந்து எடுத்துருக்குறோம். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். நான் இட்லிக்கு அரைக்கிறப்ப எப்பயுமே வெந்தயம் சேர்த்துக்குவேன். உங்களுக்கு வேண்டான்னா தவிர்த்துக்கலாம். இது கூட நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். இதை ராத்திரி ஃபுல்லாக நான் ஊற வைக்க போகிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். எட்டு மணி நேரம் ஊற வச்சு அரைக்கிறப்ப இட்லி சூப்பர் சாஃப்டாக இருக்கும். முதல்ல நம்ம உளுந்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். உளுந்து அரைக்கிறப்ப எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா பொங்கி வரும். ஒரு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். ஒரு அஞ்சாறு தடவை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போது நல்லா கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி மாவு நல்லா சூப்பராக பொங்கி வரும். இப்போ நாலு தடவை நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த உளுந்து அரைக்கிறதுல தான் இருக்குது இட்லியோட பதமேவும். நான் சாதா தண்ணி ஊற்றி தான் அரைக்கிறேன், நார்மல் வாட்டர் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணி கூட உளுந்துக்கு அரைச்சிக்கலாம். இப்போ கையில் தண்ணி தொட்டுட்டு நம்ம தொட்டு பார்க்குறப்ப கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி உளுந்து அரைச்சிட்டோன்னா போதும், இட்லி சூப்பர் சாஃப்டாக வரும். இதை இப்போ நம்ம ஊற்றி வச்சிடலாம். அடுத்ததாக அரிசியை வந்து பாதி பாதியாக அரைச்சிக்கலாம். ரெண்டு தடவை அரைச்சோன்னா கரெக்டாக, நீ ஒரே தடவை போட்டோன்னா ஓவர்லோட் ஆகிடும். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும்னு தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக ஒரு ரவை பதத்தில் அரைச்சிருக்கிறோம். இந்த மாதிரி திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இட்லி மாவு அரைக்கிறது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி அரைப்பாங்க. ஒரு சிலர் ஆறு மணி நேரம் ஊற வைப்பாங்க, ஒரு சிலர் நாலு மணி நேரம் ஊற வைப்பாங்க. உளுந்து கொஞ்ச நேரம் தான் ஊற வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் ஆமணக்கு சேர்ப்பாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ப்ரொசீஜர் இருக்கும். நான் எப்படி பண்ணுவேனோ அதுதான் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ மிக்சி ஜார் கழுவுன தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்குறோம். இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். கை வச்சு கிளறுனா தான் இட்லி நல்லா சூப்பர் சாஃப்டாக வரும். கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நான் அரை கிளாஸ் உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். ஒரு சில உளுந்து புது உளுந்து, பழைய உளுந்து அப்படிலாம் இருக்கும், ஃபஸ்ட் குவாலிட்டி. அந்த மாதிரி தரமான உளுந்து நம்ம பயன்படுத்துகிறப்ப ஏழு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் உளுந்து போட்டாலே போதுமானதாக இருக்கும். அது நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். எட்டு மணி நேரம் புளிக்க வச்சதுக்கப்புறம் மாவு பாருங்கள், நல்லா ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு. மாவு நமக்கு பார்க்குறப்பயே தெரியும். இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணியாச்சுன்னா நல்லா இட்லி சூப்பர் சாஃப்டாக பந்து மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இட்லி தட்டில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு ஊற்றிக்கலாம். நீங்கள் துணி பயன்படுத்துகிறதா இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இட்லி கொப்பரையில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கிராஸாக வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும்.
கேரளாவில் இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நான் ஏழு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுருக்கிறேன் மாவு. நீங்கள் வெயில் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகிறப்பையும் திறந்து பார்த்துட்டு ரொம்ப புளிச்சிருந்ததுன்னா எடுத்துருங்க. இப்போ நம்ம இட்லி எடுத்தாச்சு. இட்லி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆற வச்சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் நல்லா வரும். மிக்சியில் அரைச்ச மாவில் தான் இட்லி ரெடி பண்ணியிருக்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னியும் பூண்டு சட்னியும் ரெடி பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், பஞ்சு போல் இட்லி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.